இது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா
அத்திமரம் இருக்கு. அந்த அத்திமரம் எல்லாம் சொத்து சுகம் இருக்கு.
எங்க சூளக்காரா
பாப்பாக்கள் எப்படி குட்டியா இருக்குன்னு பார்த்தீங்களா?
பாப்பா ஏய் ஓபன் ஆச்சு ஓபன் ஆச்சு நாங்க போறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And இன்னைக்கு விளாக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸ் விளாக் தான் பார்க்க போறீங்க. மாமா வந்து எங்களுக்காக ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அண்ட் எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி ஒரு கிஃப்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னன்றதை வாங்க. அம்மா என்ன மாமா இது?
ஸோ இது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் அது என்னன்றது.
சரி ஓகே. ஆ
நைஃபுங்க.
இது Kanvi குட்டி போய் வச்சு ஐயோ Kanvi குட்டியா ரொம்ப ஆர்வமாக இருக்கா. Kanvi சார் ஃபஸ்ட்டு ஸ்லிப்பரை கழட்டு. கண்ணு ஃபஸ்ட் ஸ்லிப்பரை கழட்டு. நீனு சோஃபா ஸ்லிப்பர் போகலாமா? ஆ
அக்கா விட்டு
கியூட்டி அக்கா கழட்டி விடுவான் உனக்கு. கழட்டு.
லைட்டா இருக்கு பாப்பா. அந்த செப்பல் விட்டு பாப்பாக்கள் பாப்பாக்கள் எப்படி குட்டி இருக்குன்னு பார்த்தீங்களா?
பாப்பா காலு
பாப்பாக்கள் எப்படி குட்டியா இருக்குன்னு பார்த்தீங்களா?
பாப்பா கால் எப்படி குட்டியா இருக்கு பார்த்தீங்களா?
குட்டியா இருக்கு பாத்தீங்களா? எப்படி இருக்கு குட்டியா? சரி ஓபன் பண்ணி பார்த்துட்டு ஜஸ்வி பார்த்துட்டு ஷாக் ஆயிருவா.
ம் என் மகன் என் மகன் அங்கிட்டு பாருங்களே.
ஜஸ்வி ஷாக் ஆயிருவா, கன்விக்கு அதை விட ஷாக்கா இருக்கும்.
ஐயோ, என் மகளை பாருங்க. மாமா கையெடு மகன், என் மகளை காட்டுவான். ஐயோ அழகா பாக்குறா.
எப்படி இருக்கு?
எப்படா பிடிக்கும்
எப்பதான் பெரிய போன் இருக்கா? பிரிச்சுக்கிட்டே தானே இருக்கும்.
எப்படா பிரிப்போம் பார்க்கலாம்.
நான் நாளைக்கு வேணும் போல.
நாளைக்கு ஆயிரும்.
இதை பிரிச்சு முடிச்சோ ராஸ்மா ரியாக்ஷன். இதே தான் இப்போ வாங்குனீங்க, எப்போ வாங்க வேண்டியது அப்படின்னு. என்ன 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 அப்பா என்ன பிரிக்கிறாரு?
வெயிட் பண்ண மாட்டீங்களா கொஞ்சம் பிரிக்கிற வரையும்? மேடமுக்கு அவ்வளோ என்ன அர்ஜென்ட் வேலை இருக்கு?
எனக்கு இது பிடிக்கலாம்
ஆ
பார்த்தே ஆகணும்.
பாருங்க. இது ரொம்ப
இது பிரிச்சா மட்டும் போதும் எனக்கு, அந்த மாதிரி தான்.
இது பிரிச்சா மட்டும் போதும். உனக்கு என்ன சாமி வேணும்?
எனக்கு ஒண்ணுமே வேணாமா சாமி. எனக்கு இது போ, எனக்கு இது பிடிச்சா மட்டும் போதுமா சாமி.
உனக்கு என்ன வேணும்? இந்த உட்காந்துக்கோ, அந்த பேப்பர்லாம் முடிச்சுக்கோ, அப்படி பிடிச்சி உட்காந்துக்கோ.
இது என்ன எங்க சூளக்காரா அந்த பாட்டு
டாடி புள்ள ஜோடி.
எந்த பாட்டு பாட ஜஸ்டி பாரு.
ஏய் இந்த பாட்டு பாடுவா பாருங்க. இரு இரு.
அத்திமரம் இருக்கு, அத்திமரம் இருக்கு.
அத்தங்கர ஓரத்துல ஒரு
அந்த அத்திமரம் எல்லாம் சொத்து சுகம் இருக்கு.
நாளைக்கு பத்தாம் தேதி பள்ளிக்கூடம் இருக்கு. ஒரு ஏபிசிடி ஆனா வேணாம் தெரியல.
ஏபிசிடி தெரியாது.
ஓஏடி ஒன் டிடபிள்யூ டூ சொன்னா செவன் வரைக்கும் தான் தெரியுமாங்க, அதுக்கு மேல தெரியாது எனக்கு அப்படின்றா.
அவ்வளோதான் மிஸ்.
ஆனா பாட்டை பாருங்க.
பாட்டுதான் இங்க பாட்டு கிளாஸ் கிளாஸ் ஆட்ட விட்டா
பாட்டு கிளாஸை சேர்த்து விட்டா
அப்புறம் டான்ஸ் கிளாஸ்.
மாமி சொல்றாங்க இது டான்ஸ்ல சேர்த்து விடுங்க அப்படின்றாங்க.
ம்
மாமி டான்ஸ்லாம் போர் மாமி, நான் ஸ்கேட்டிங் பறந்துட்டே இருப்பேன் அப்படின்றா.
பறக்கிறாரு. பறந்துட்டு எங்க போக போறீங்க மேடம்?
ஆ சுரங்கத்துக்கு
சொர்க்கத்து
சொர்க்கத்துக்கு போவ.
அப்படியால உள்ள தொலைஞ்சிட்டே போச்சு.
இங்க வா, ஓப்பன் ஆயிடுச்சு வா.
ஐ
Come on, come on.
ஏய் ஓபன் ஆச்சு ஓபன் ஆச்சு நாங்க போறோம்.
ஏய்
Kanvi வருது.
என்னடா இதுக்குள்ள
ஆடுத்தாங்க நம்ம பார்க்கலாம்.
உள்ள ஒரு பேக் இருக்கு. இது ஒரு நிமிஷம்.
கீழே உட்கார், கீழே உட்கார், இப்படி உட்கார்.
பேக் வச்சு என்ன சொல்ல?
ஓ இது வந்து பேக், இதுக்குள்ள நம்ம ஹோல்ட் பண்ணிக்கிற மாதிரி.
நீட்டா ஹோல்ட் பண்ணி நீட்டா எடுத்து வச்சுக்கலாம்.
Okay,
in case தேவைப்படலை அப்படின்னா எடுத்து வச்சுக்கலாம்.
nice nice nice.
உட்காரு, கண்மு கண்மியை கருத்து உட்காரு
Next pipe.
Action.
உட்காரு என்ன உட்காரு.
இந்தா இது வந்து மேனுவல் கொடுத்துருக்காங்க. எப்படி வாரண்டி எப்படி கொடுத்துருக்காங்க, வாரண்டி கிட்டு ப்ளஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் கைடு.
கிரீனோட எனக்கு நான் கிரீன் எனக்கு
ஸோ இதெல்லாமே கொடுத்துருக்காங்க நமக்கு.
எல்லாம் ஆரஞ்சு, எனக்குலாம் கிரீன்.
இது என்ன மேனுவல் வந்து மாமா எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு.
மேனுவல் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுன்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்காங்க, ஏபிசி எல்லாமே. ஸோ இது வந்து கீழே தொட்டி.
ஆ
நெக்ஸ்ட் வந்து இதுதான் மெயினான ஐட்டம்.
ஏய் வாயில வைக்க கூடாது எல்லாம். நோ நோ நோ.
இப்போ தான் நீங்கள் அந்த த்ரில்லிங்கானதை பார்க்க போகிறீங்க.
இது என்ன இது என்னன்னு பாரு.
இந்த இதில் அந்த யூசர் கைடெலாம் வச்சுக்க பத்திரமா.
ஆ okay.
No.
சாமி
Yes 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 yes. ஆ இதுதான் அந்த தொட்டி. நூறு பண்ணு சார்.
இதுடா அது கண்ணு. ஓ இது செட் பண்ணி கொடுத்துருவாங்களா?
இதை டேப்பை பிரிச்சு விடுங்க. அதை
இதை கொடு, கத்தி கொடு, ஜெஷி கத்தி கொடு ஜெஷிகா.
சிஸ்டருங்களா? தெரியலையா? இங்கே இருந்துச்சுடா சிஸ்டரு.
மாமா இந்த பக்கம் நான் பிரிச்சுட்டேன் மாமா.
ஆ அப்படி வச்சு கீழே
தெரியல.
கையிலே பிரி இந்த பக்கம்.
கீழே அந்த ரப்பர் எடுத்து போடு கீழே. இதில் ஆ இங்கே இருக்கு.
ஆ இந்த பெல்ட்டெல்லாம்
இது பெல்ட்லாம் நான் சொல்கிறேன் சொல்கிறேன் காலுக்கு போடுற ரப்பர் இங்கே.
இந்த ரப்பர் எங்கே வைக்கணும்? இது வேற மாதிரி இருக்கு என்னமா?
இது வந்து டைட் பண்ணுறதுக்குல காலுக்கு போடுற ரப்பர் இருக்கு பாருல.
இதா
இதான் காலுக்கு போடுற ரப்பர்.
ஜெஷி இது அப்பா போடுவார், இது அமைதியா இரு. இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க காலுக்கு வந்து புஷ், அது பேர் என்னம்மா?
கால் வந்து கீழே வந்துட்டு அடிபடாமல் இருக்கு.
புஷ்ன்னு சொல்லுவாங்களா, ஏதோ சொல்லுவாங்க.
டைல்ஸில் வந்து ஸ்கிட் ஆகாமல் இருக்கும்ல.
ஸ்க்ராட்ச் எல்லாம் விழுகாம நல்லா இதாக இருக்கும்.
ம்
அப்ப இது என்னது?
அது அப்பா சொல்லுவார், வெயிட் பண்ணு. இந்த மாமா
கீழே ஏதாவது மார்க் பண்ணியிருக்காங்களா? இது இல்லை இல்லை எங்கேயுமே இல்லை.
இந்த தொட்டி போட்டு நல்லா இருக்கும்.
அதுதான் அது நார்மலாக நம்ம ஃபிட் பண்ண
நானும் இதை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
நூறு நூறு ஃபஸ்ட்டு
இந்த
அம்மா கல்விக்கு மட்டும் வாங்கிக்கிங்க, நானும் குட்டி பிள்ளை தானே, எனக்கும் வாங்கிக்கிங்க.
நல்லா இது இது பண்ணு புனேசு.
இந்த வந்து பண்ணுறேன் மாமா.
நல்லா ரெண்டும் இப்படி இது விரி. ஆ இப்போ அமுக்கு இது.
ஆ ஆ ஓகே
ம் இது ஏன் சாஞ்ச மாதிரி இருக்கு ஏதோ.
இது
ஓ இதை டைட் பண்ண மாதிரி இருக்கோ இங்கே
மாமா. இங்கே டைட் பண்ணல, இங்கே அங்கிட்டு பண்ணால் அங்கிட்டு ஆகுது, இங்கிட்டு பண்ணால் அங்கிட்டு ஆகுது.
அப்படி. ஆ ம்
ஓகே. இடத்துல டாப்பில் வந்து ரெண்டு இது கொடுத்துருக்காங்க டைட் பண்ணுறதுக்கு. நல்லா டைட் பண்ணுவார் மாமா தான். அம்மா டைட் பண்ணுவாருப்பா. டைட் பண்ணிட்டியாம்மா? அதுக்கு மேலே இது டைட் ஆக மாட்டுது.
என் வயிற்று இந்த தொட்டி தாங்கம்மா, என் வயிற்று இந்த தொட்டி தாங்கம்மா.
என்னடா
நூறு நூறு செட் பண்ணலாமா?
இந்த தொட்டி இருபது கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கும்.
ஏன் என் வயிற்று
உன் வெயிட்டு நீ என்ன மிஞ்சி போனால் பன்னெண்டு பதினஞ்சு கிலோ இருப்ப, பன்னெண்டு கிலோ இருப்ப.
செட் பண்ணலாமா?
என்னமாம்மா அவ்வளோ செட் பண்ணலாமா? செட் பண்ணிட்டியா? அதான் ஃபுல்லாக
பவர் கனெக்ஷன் கொடுக்கலாமான்னு.
கண்பிக்கு
பவர் கனெக்ஷன். ஆமாங்க, இதில் ஒரு நல்ல அட்வான்டேஜ் இருக்குது. என்ன அட்வான்டேஜ் நீ சொல்லு.
அம்மா அம்மா கண்வி அம்மா கண்வி பார்க்கலாம் வேணாம்.
பவர் கனெக்ஷன் வித் வித் ரெகுலேட்டரோட பவர் கனெக்ஷன் இருக்கு.
ஒரு ரெகுலேட்டர்னா ஸ்பீடு.
உங்கள் பிள்ளை நீங்கள் எவ்வளோ வேகமாக ஆட்டணுமோ அவ்வளோ வேகமாக ஆட்டிடலாம்.
எங்கிட்ட பிடிக்காடுங்க
ஜஸ்ட் அந்த தூக்கிட்டு வாடா அப்படியே. அந்த தூக்கிட்டு வா.
ஏன் அங்கே வைக்கலாமாம்மா?
எடுத்துக்கடா.
அப்படியே தூக்கிட்டு வா.
இங்கே இங்கே அங்கிட்டு வைக்கலாம், இங்கிட்டா?
இங்கே வச்சிடலாம்.
சரி ஓகே.
ஆ அப்படியே வைங்க.
ஒரு ஆளை பாருங்க, என்னடா பண்றீங்க கண்ணுட்டி, என்னடா பண்றீங்க?
என்னடா பண்ணு என்ன போட்டு தாங்க.
தொட்டில் போய் படுத்து தூங்கு போ. இதெல்லாம் இப்போ அப்படியே க்ளீன் பண்ணணும் ஃபுல்லாக.
அம்மா
பேப்பர்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி வச்சு ஃபுல்லாக.
அதான் இது இருக்கு, அதுக்குள்ள வச்சு இது வேணா ஒண்மை நான் ஜோக்கர் பண்ண போறேன்.
இப்போ Kanviயை பாருங்க, Kanviயை பாருங்களே.
இன்னைக்கு ஆசை தொட்டில் தூங்கணும் எங்கண்ணா.
கண்ணு என்னடி சாமி வேணும் உனக்கு? தங்கமயிலே, தங்கமயிலே என்ன வேணும்?
நன்மைக்கு ரொம்ப நாள் ஆசை.
என்ன ஆசை?
நான் நிறைய பேர் அம்மா படத்துல
ஸோ இது வந்து மினிமம் குழந்தைய லைட்டாக ஆட்டி விடுறதுக்கு இது.
இவ்வளோ லைட்டாக ஆடுது.
ஆமாம், இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு வச்சுக்க.
ஸ்பீடு வை, எவ்வளோ ஸ்பீடு வச்சா அப்படிதான் மாமா ஆடுது. ஆமாம், ஸ்பீடா ஆட்டுனா ஸ்பீடா. ஏ தொட்டி ஆடுது பாருங்க. போச்சு, ஏதோ பேய் இருக்குடி.
கிளம்புறீங்க சொன்னாலும்
போச்சுடி, அதாண்டி தொட்டி தானா ஆடுது பாபு.
இல்லை வெயிட் வெயிட் போட்டால் கரெக்டாக இருக்குது.
வெயிட் போட்டால் கரெக்டாக ஆடுமா?
ஆமாம்,
நான் இப்போ இந்த கண்ணு ஏற்றிட்டு போடு. உள்ள படு எங்கள் கண்ணுவை. ஃபர்ஸ்ட் டைம் கண்ணு படுக்கும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்போ.
விடு விடு, நீ விடு நீ விடு. இரு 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 ஜஸ்ட் இரு இரு. வந்து இந்த சேஃப்டி சேஃப்டிக்கு இந்த ஊக்கு போடணும்.
ஏன் அழகா படுத்துக்கிறாடா,
ப்ளஸ் வந்து இந்த சைடும் இந்த சேஃப்டிக்கு இந்த ஊக்கு போட்டுறணும். ஏன்னா ஏய் இரு இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஏன்னா இன்கேஸ் இந்த இது ரிமூவ் ஆனால் கூட இந்த சேஃப்டியில் பாப்பாவை காப்பாற்று.
ஆடாமா சேவை படுத்துருக்க.
இங்கே போடக்கூடாது, இங்கே இந்த இது.
ஹாப்பினஸ் பாருங்க அவளுக்கு.
வெயிட் பண்ணுங்க, நான் ஆன் பண்ணி உள்ள வெயிட் பண்ணு.
லைட் ஆஃப் பண்ணிடு, இப்போ ஆஃப் பண்ணாத சொல்லுவோம்.
இரு நான் இரு இரு
ஏ இங்கே மேலே இருக்குது, எடுத்துடும் மாமா, இதை எடுத்துடு மாமா, இதை எடுத்து.
இரு, அப்படியே பண்ணக்கூடாது. எது அதை எடுத்து வெளில அதை எடுத்து போட வேணாம், அது இருக்கட்டும் இப்போதைக்கு. அது நைட்டு தூங்குறப்ப கொசுக்கட்டில் போட்டுக்கலாம்.
ஆ ஓகே. ஆ ஓ கொசு கடிக்காம இருக்கே அது.
ஆன் பண்ணலாமா? ஆ இரு இரு இரு.
இங்கே பாருங்க, ரெகுலேட்டர் ஆன் ஆகுது.
பாப்பா ஃபேன் போட்டாச்சு.
ஸ்பீடு பண்ணு மாமா.
ஸ்பீட் பண்ணலாம் பண்ணலாம்.
ஆ தூங்கிடுவாளாம், இப்படியே தூங்கிடுவாளாங்க அவ.
இரு, இப்படியே தூங்கிடுவா அப்படியே ஃபேன் காத்துலேயே. ஏய் நீ ஆட்டோ ஜஸ்ட் இங்கிட்டு வா.
புசுநாட்டு போட்டுக்கலாம். புசுநாட்டு
ஜஸ்ட் நவர விடு.
ஏய் இவ்வளோ ஸ்பீடு ஆடுதாடா.
ஆ நவரு வா.
ஏய் அப்படியே தூங்கிடுவாடா அவ. அப்படி ஆடினா இது முன்னாடியே வாங்கிருக்கலாம் இல்ல மாமா.
ஆமா ஏய் எவ்வளோ இது வந்து ரெண்டு பாயிண்ட் தான் வச்சிருக்கேன் தெரியும்.
ஆ மூணு நாலு பாயிண்ட் வை.
ஸ்லோவாக தான் வச்சிருக்கேன் போல. ஆ ஏய் உள்ளே சுத்தி கிருக்கிற சுத்திர
இல்லை ஸ்பீடாக வை, எந்த அளவுக்கு ஓடுது பார்ப்போம். சும்மா இல்லை இல்லை சும்மா அதை வச்சு பார்ப்போம் எந்த அளவுக்கு ஓடுது இல்லைன்னு. இங்கே காமி செட் பண்ணு.
இல்லை இங்கே பாரு, பாயிண்ட் வந்து எவ்வளோ வச்சிருக்கேன்? ஜீரோ பாயிண்ட் ஒன்றில் தான் வச்சு ஒன்றில் வச்சிருக்கேன்.
ஓகே
ஸோ இன்னும் நான் ஒன்னோட ரெண்டு பாயிண்ட் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வேறு எப்படி தூங்குறப்ப ஃபைவா?
ஓகே சரி, இப்போ ஃபைவ் வை. ஆ இங்கே பார்க்கலாம், தொட்டி எவ்வளோ தூரம் ஆடுதுன்னு பார்ப்போம்.
இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகணும். உடனே ஸ்பீடு எடுத்தோடனே ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது.
அது ரைட்டு, அதான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணு.
அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணாதான் அது நல்லா வேலை செய்யும்.
கண்ணு கேப்பியை பாருங்க,
கொஞ்ச நேரத்துல தூக்கிலாம் போடா.
தொட்டி தொட்டி நவுந்து வெளில போயிரும் போல வேகமாக ஆடினா.
தொட்டியை விட்டு குழந்தை வெளியே போயிருன்றியா?
ஆ பாரு எவ்வளோ வேகமாக ஆட்டவே கூடாது. அஞ்சு தான்.
ஏய், இது போதும் மேடம், குழந்தை இந்த அளவுக்கு ஸ்பீட் ஆட்டினாலே அழகா தங்கியா முன்னாடியே வாங்கிக்கலாம் அது.
ஆமாம் போதும் போதும்.
ஆமா வீடு பார்த்தோமா, அது இதே மாதிரி
ஸோ ரெண்டு பாயிண்டே எனக்கு போதும் ஏய் ஜஸ்ட் ஏறு.
ஓ.
அதே ஆடிட்டு இருக்கும்போது நீ போய் ஆட்டுறா. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் என் குழந்தை வந்துட்டு ஒன் பாயிண்ட் அந்த சம்திங்லேயே தூங்கிடும் எனக்கு தெரிஞ்சு. அது ஒன் ஒன்லேயே வச்சிடலாம். ஆ, அதான் டீசெண்டாக இருக்கும். இதுவே ரொம்ப வேகம். ஆ, அவ்வளோதான்.
அவ்வளவுதான், தூங்கு கண்ணு. லைட்ல ஆஃப் பண்ணி தூங்கலாமா கண்ணுமா? கண்ணு மூடி கண்ணு மூடி கண்ணு தூங்கு.
தூங்கு, கண்ணு மூடு. ரெடி, உன் தொட்டி ரெடி.